ஏழு எக்காளங்கள் ஊதப்படும் பொழுது இந்த பூமியிலே என்ன சம்பவிக்கும்? மூன்றாவது, ஏழு கோப கலசங்கள் இந்த பூமியிலே ஊற்றப்படும் பொழுது என்னென்ன சம்பவிக்கும்? இதைத்தான் ஆவியானவர் எனக்கு வெளிப்படுத்தினாரு. அதைத்தான் நான் உலகத்துக்கு வெளிச்சமாக காண்பித்துக் கொண்டிருக்கிறேன். இதை போன்ற சத்தியங்களை இன்னும் நீங்கள் அதிகமாக அறிந்து கொள்ளணும்னா எங்க யூடியூப்லேயும் நிறைய போட்டு. ஒன்பதாவது ஆயிர வருட அரசாட்சியின் காலம், பத்தாவது பிந்தின நித்தியம். இந்த பத்து காலங்களுக்கு உள்ளே தான் இயேசு கிறிஸ்துவின் வருகை, அதாவது ரகசிய வருகையின் காலம். அந்த ரகசிய வருகை முடிந்த பிறகு பகிரங்க வருகையின் காலம். இந்த ரகசிய வருகைக்கும் பகிரங்க வருகைக்கும் இடையிலே ஒரு ஏழு வருடம் பிசாசின் கையிலே கொடுக்கப்படும். அதுக்கு பேர் தான் உபத்திரவ காலம். இந்த கிருபையின் காலம் எப்பொழுது தொடங்கி, இந்த பத்து காலங்கள் வீடியோ நீங்க பார்த்தா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். யூடியூப் டைப் பண்ணாலும் வரும், டென் ஏஜஸ் நம்ம இங்கிலீஷில் போட்டாலும் வரும். நீங்கள் யூடியூப்ல பாருங்க, அது ரொம்ப டீட்டெயிலாக இருக்கும். இப்போ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலம், மனித மனுஷமா மாம்சத்துல வாழ்ந்தார் இல்லையா, அந்த காலத்துக்கு பேர் இடைக்காலம். இந்த காலம் இப்ப நம்ம வாழ்றோம், இந்த காலத்துக்கு பேர் என்னது? கிருபையின் காலம். இடைக்காலம் முடிஞ்சு கிருபையின் காலம் எப்ப பிறந்துச்சுன்னு தெரியுமா யாருக்காவது? இடைக்காலம் முடிஞ்சு ஒவ்வொரு காலமா முடிஞ்சுதானே அடுத்த காலம் தொடங்கும். இப்ப சிலுவையில தொங்கிக்கிட்டு இருக்காங்க, கற்பனை பண்ணி பாருங்க. ஏசப்பா சிலுவையில தொங்கிட்டு இருக்காங்க. ஏலி ஏலி லாமா சபக்தானின்னு சொல்லிட்டு அஜீவனை விடுறாரு. அவர் உயிர் விட்ட உடனே ஒண்ணு நடந்துச்சு. என்ன நடந்துச்சு? ஆலயத்தின் திரைச்சீலை மேலிருந்து கீழ் தொடங்கி ரெண்டாக. எதுக்காக இந்த திரைச்சீலை கிழிஞ்சு? ஏன்னா அந்த திரைச்சீலை இருக்கிறவரை பிரதான ஆசாரியன் தவிர யாருமே உள்ள வர முடியாது. மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள பிரதான ஆசாரியன் தவிர வேறு யாரு வந்தாலும் என்ன செய்யப்படுவாங்க? கொலை செய்யப்படுவார்கள்.